மதுரை ஆரப்பாளையம் கிராஸ் ரோட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதி துண்டு பிரசுரங்களை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ வழங்கினார். முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர், மதுரை மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செல்லூர் ராஜூ அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக வெளியிடப்பட்ட முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதியை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக மதுரையின் 4 தொகுதிகளிலும் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து ஆதரவு அளிக்க வேண்டும் என கேட்டு வருகிறார். இந்நிலையில் பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை நெல்பேட்டையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் ஆரப்பாளையம் கிராஸ் ரோட்டில் உள்ள மாமன்னர் திருமலை நாயக்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அவர், மதுரை மாநகர் மாவட்ட மத்திய 2ஆம் பகுதி அதிமுக சார்பாக பகுதி கழக செயலாளர் கரிமேடு எம் அஸ்வின் குமார் தலைமையிலும் 1ஆம் பகுதி செயலாளர் எம் மகேந்திரன் முன்னிலையிலும் ஆரப்பாளையம் கிராஸ் ரோடு பகுதியில் வீடு வீடாக சென்று முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதி துண்டு பிரசுரங்களை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் நிர்வாகிகள் வில்லாபுரம் ராஜா, எம்.எஸ். பாண்டியன், அண்ணாதுரை, பாகுமார், சக்தி மோகன், சக்தி விநாயகர் பாண்டியன், பேராசிரியர் Usilai Jayapal, M.S. Senthilkumar, MG. Ramachandran, Thalapathy Mariappan, market Senthilkumar, Kavichelvam, market Marnadu, K.S. Subbu, Thideer Nagar Bala, corner Bhaskar, Kavidas மற்றும் பாரதி ராஜா, மணிகண்டன், கணேஷ் பாபு, ராஜ்குமார், கணேசன், கிராஸ் ரோடு ராதாகிருஷ்ணன், மீன் பாண்டி, வக்கீல் ஜெயபாண்டி, 22வது வார்டு சேகர், செல்வபாண்டி, திருப்பதி, போஸ்பாண்டி, ராமச்சந்திரன், முருகன், சேகர், சுதந்திரம், பாலமுருகன், பாண்டியராஜன், போஸ்டர் கண்ணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கலாம் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
கபடமனம் எல்லளவும் இல்லாதவர் கண்ணிய.
அவருடைய 487வது தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வீட்டு வரி உயர்த்த மாட்டோம், மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார்கள். ஒரு சொட்டு மதுபானம் கூட தமிழகத்தில் இருக்காது என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா போதை கலாச்சாரம் தமிழகத்திலே தலைவிரித்து ஆடுகிறது. அதுவும் இளைய சமுதாயத்தை, அடுத்த தலைமுறை நம்முடைய பிள்ளைகளை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. 5 நிமிஷத்தில் ஒரு கிறுக்கு போதை, அந்த போதை இன்றைக்கு பள்ளிக்கூடத்து அருகாமையிலே, கல்லூரி விற்கப்படுவதால் அந்த போதைக்கு அடிமையாகிறவர்கள் 5 நிமிடத்தில் கிறுக்கராக மாறிவிடுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இந்த ஆட்சியிலே ஏற்பட்டு இன்றைக்கு போலீஸ் துறையே ரவுடிகளை பார்த்து பயப்படுற அளவுக்கு, கிரிமினல்கள் பார்த்து பயப்படுற அளவுக்கு இருக்கு. ஒரு காலத்தில் போலீஸை பார்த்து ரவுடிகள் ஓடிய காலம் போய் இன்றைக்கு போலீஸ் ரவுடிகளை பார்த்து நடுங்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த ஆட்சி இருக்கிறது. எப்பொழுது திமுக ஆட்சி வந்தாலும் ஊழல் நிறைந்துவிடும், ஊழல் கரப்ஷன் நிறைந்துவிடும். மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறார். நம்ம வரி வருவாயை, வீட்டு வரி, நம் மீது சுமத்திருக்கிற வீட்டு வரி, மின் கட்டணம், குப்பை வரி, இந்த போன்ற வரியின் மூலமாக அவர்கள் இன்னைக்கு எண்ணற்ற ஊழலை செய்து திமுகவினர் 200 கோடிக்கு மேல் ஊழல் பண்ணி இன்னைக்கு மதுரை மேயர் ராஜினாமா செய்யப்பட்டிருக்கிறார். அதே அவருடைய கணவர் ஜெயிலுக்கு சென்று 2 மாதம் ஜெயிலில் இருந்து இன்றைக்கு ஜாமீனிலே வெளியே வந்திருக்கிறார். ஒரு நிலைக்குழு தலைவர் ஜெயிலுக்கு சென்று ஜாமீனிலே வந்திருக்கிறார். 5 மண்டல தலைவர் இல்லை. மதுரை மாநகராட்சியே இயங்கவில்லை. மாநகராட்சி பெருத்த ஊழலாக இருக்கிறது. இன்னைக்கு டவுன் பிளானிங் இங்க பாத்தீங்கன்னா நகரமைப்பு பிரிவில் பெருத்த ஊழல் நடக்கிறது. சாதாரண வீடு கட்ட முடியவில்லை. அந்த அளவுக்கு ஊழல் பெருத்து நடக்கிறது.